என்னது உருளைக்கிழங்குல பன்னீர் பட்டர் மசாலாவா? ட்ரை பண்ணால் கண்டிப்பாக விட மாட்டீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. த்ரீ செகண்ட் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு மூணு ஆனியனை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. த்ரீ செகண்ட் கேப் விட்டு ஒரு மூணு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. பச்சை மிளகா போட்டுட்டு ஒரு நாலு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு உருளைக்கிழங்குங்க. கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிவிட்டு ஒரு எயிட் டு டென் மினிட்ஸ் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. பாருங்கள், நல்லா ஆறிட்டு இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போ அதே பேனில் ஒரு ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம ஹோம்மேடு பன்னீர் எல்லாத்தையுமே போட்டு நல்லா நம்ம வறுத்துக்கலாம். ஒரு ஃபைவ் செகண்ட் நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இப்போ அதே பேனில் ஒரு ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணி ரெண்டு வெங்காயத்தை ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே இது ஆறி இருக்குங்க. இதை நம்ம ஜாரில் போட்டு ஃபைனாக அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், அரைச்ச பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் அதுக்குள்ளே நல்லா வதங்கியிருக்கும். ஆறு ஸ்பூன் மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் தயிர், கால் ஸ்பூன் சில்லி பவுடர், கால் ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணி அது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு ப்ரெட்டை எடுத்து தோசைக்கல்லில் இருக்குல்ல, அதில் போட்டு நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அது கூட ஆட் பண்ணிவிட்டு கஸ்தூரி மேத்தி கால் ஸ்பூன், நம்ம வறுத்து வச்ச பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக கொத்தமல்லி போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பரான உருளைக்கிழங்கு பன்னீர் பட்டர் மசாலா தயாராகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணால் நீங்கள் விட மாட்டீங்க. ட்ரை பண்ணிவிட்டு நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள்.
எல்லாம் ரெடியா?
எப்போ ரெடி, வந்து டேஸ்ட் பாருங்க.
கஸ்தூரி மேத்தி கிடைக்கலனா வெந்தயக்கீரை இருக்குல்ல, அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டிலே நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. கஸ்தூரி மேத்தி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரியே அப்படியே இந்த டேஸ்ட்டு கிடைக்குங்க. நம்ம இதில் எந்த க்ரீமுமே ஆட் பண்ணல. உங்களுக்கு விருப்பமானால் நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அதுக்கு பதிலாக தான் உருளைக்கிழங்கும் அண்டு கடைசியாக நம்ம மில்க்கும் ஆட் பண்ணியிருக்கோம். சப்பாத்தியில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இந்த பொட்டேட்டோ பன்னீர் பட்டர் மசாலா ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஈவினிங் சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா பை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.